ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி வந்து பார்த்திங்கன்னா இரண்டில் வந்து வக்கரமாக இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்காங்க அப்படிங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக தோணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டாம் அதிபதியான குரு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல அங்கீகாரம், நல்ல வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ மூன்று மட்டும் உங்களுக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவர் வந்து ஒன்பதில் இருக்கார். அது பாதகஸ்தானமாக அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்காது. கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கொடுத்தாலும் வேலையில் வந்து நல்ல அங்கீகாரம், கொஞ்சம் அலைச்சல்கள் சில பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கிற போது நல்ல ஒரு அங்கீகாரம், தாய் தந்தையார் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்க உணர்வுக்கும் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் ஆட்சி பலத்தோட பரிவர்த்தனையில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைகளோட வந்து விஷயங்கள் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. ஆன்மீக சுற்றுலாலாம் போகிறீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணிக்கிறது நல்லது. பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணியிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. இது ஏழாம் அதிபதியான சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கணவன் மனைவியினோட தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எட்டாம் அதிபதி புதன் ஆட்சி பலத்தோட பரிவர்த்தனை அங்கே இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத ஒரு மன உளைச்சலையோ குழந்தைகள் விஷயங்களை சின்ன சின்ன மன காயங்கள் வர்றதுக்கான ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதி, ஸோ பத்தாம் அதிபதியான செவ்வாய் ஒன்பதில் இருந்து வேலை விஷயங்களுக்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறது, தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்டெயின் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள், தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சு கொஞ்சம் லோன்ஸு ஃபண்ட்ஸ் ரெடி ரெடி பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி என்னங்க இதுவரை பார்த்தது பொது.